இன்றைக்கி உடம்புக்கு ரொம்பவே ரெஃப்ரெஷிங்கான நம்ம ஒரு புதினா சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃப்ரெஷ்ஷான புதினா ஒரு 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 கைப்பிடி இல்லைன்னா ஒன்றரை கைப்பிடி போட்டுக்கோங்க. அது கூடவே நான் வந்து இஞ்சி வச்சுருக்கேன். இஞ்சியை வந்து 3 பீசஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுவும் போட்டுக்கிறேன். அது கூட நான் வந்து எனக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணுன்றதுனால ஒரு 3 பச்சை மிளகா நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடுங்க. இந்த மாதிரி கிடைக்கும். நம்ம ரைஸுக்கு தகுந்த மாதிரி மசாலா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் எந்த ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் உளுத்தம்பருப்புக்கு பதிலாக கேஷ்யூஸ் அப்படி இல்லைன்னா வந்து நிலக்கடலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. நான் இதில் கொஞ்சமாக காயத்தூள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அந்த புதினா மசாலா அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணால் நம்ம வந்து அரைக்கிறப்போ உப்பு ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம வதக்கிறப்போ உப்பு ஆட் பண்ணிங்கன்னா அந்த கலர் கொஞ்சம் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்கவே. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு அந்த க்ரீனிஷ் கலர் வந்துடும், கொஞ்சம் டார்க்காக வரும். நீங்கள் இதுக்காக கலர் பொடியெல்லாம் போடாதீங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே சாப்பிடுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்க ரைஸை வந்து போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் உதிரி உதிரியாக அரிசியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க சாதத்தை. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். அது கூடவே நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம புதினா சாதம் ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் சூடாக சர்வ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே நீங்கள் வாழைக்காய் வறுவல், அப்புறமா பொட்டேட்டோ ஃப்ரை, அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.